நேற்று மாலை அடையும் போது ஒரு போராட்டம் இன்று காலை விடியும் போது ஒரு போராட்டம் நேற்று மக்களுக்கான கோரிக்கை இன்று ஒற்றுமொத்த மக்களுக்குமான கோரிக்கை நான் யாருக்கு வாக்கு போடுகிறேன் என்பது இன்னொருவருக்கு ஆனால் நான் யாருக்கு வாக்கு போட்டேன் என்பது எனக்கு தெரிய வேண்டும் மக்கள் கையில் இருக்கிற அந்த ஒற்றை அதிகாரத்தையும் பிடுங்குகிற ஒரு வேலை இந்த வாக்கு முறையில் இருக்கிறது என்று சொன்னால் அது குறித்த கேள்வி வரும் அதை தெளிவுபடுத்த வேண்டிய கடமை தேர்தல் ஆணையத்துக்கு தெளிவுபடுத்தல தேர்தல் ஆணையர் தலைமை தேர்தல் ஆணையர் சென்னையில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுடன் இந்த நேரத்தில் வரக்கூடிய தேர்தல் குறித்து கலந்தாய்வு செய்து கொண்டிருக்கிறார் அவர் அங்கே கலந்தாய்வு செய்து கொண்டிருக்கும் போது மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி மக்களோடு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது இந்தியாவிலேயே இன்றைக்கு இந்த பிரச்சனையை கையில் எடுத்து ஒரு வெகுமக்கள் போராட்டத்தை கையில் எடுத்த ஒரே தலைவர் நம்முடைய தலைவர்தான் இந்த அளவுக்கு வெகுமக்களை திரட்டி இந்த பிரச்சனையை அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு நிலை தமிழ்நாட்டிலும் கூட இன்னும் பெரிதாக உருவாகவில்லை எப்போதுமே ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கு முதலில் நிற்கிற கட்சி நம்முடைய கட்சி முதல் குரல் எழுப்புகிற தலைவர் நம்முடைய தலைவர் வெல்லும் ஜனநாயக மாநாட்டை நாம் தான் ஒருங்கிணைத்தோம் இன்றைக்கு காப்பாற்றுவதற்கான ஆர்ப்பாட்டத்தையும் நாம் தான் ஏற்கனவே கடந்த ஜனவரி மாதமே இந்த ஆர்ப்பாட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் நாம் இப்போது மீண்டும் நடத்துகிறோம் அந்த அளவுக்கு ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் என்கிற துடிப்பு மற்ற எவரையும் விட நமக்கே இருக்கிறது என்றால் அதுதான் நாம் வாங்கி உள்வாங்கி இருக்கிற கோட்பாடு புரட்சியாளர் அம்பேத்கர் தந்தை பெரியார் மார்க்ஸ் போன்ற தலைவர்களின் கோட்பாட்டை உள்வாங்கிய காரணத்தினால் எந்த முன்னெடுக்க வேண்டும் தெளிவு நமக்கு இருக்கிறது நேற்று மாலைதான் இதே இடத்தில் மாலை பதவி உயர்வுக்கான அந்த இடஒதுக்கீடு உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து இதே இடத்தில் ஆர்ப்பாட்டத்தை நடத்திய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி இதே இடத்தில் நேற்று மாலை அந்த மேடையை கூட மாற்றி இருக்க வாய்ப்பில்லை அதே இருக்கும் என்று நினைக்கிறேன் அப்படி அதே இடத்தில் ஜனநாயகத்தை விடிந்தவுடன் அடுத்த போராட்டம் நேற்று மாலை அடையும் போது போது ஒரு ஒரு போராட்டம் போராட்டம் இன்று காலை விடியும் நேற்று மக்களுக்கான கோரிக்கை இன்று ஒட்டுமொத்த கோரிக்கை மக்களுக்கும் சரி ஒட்டுமொத்த மக்களுக்கும் சரி களத்தில் இருக்கிற கட்சி விடுதலை சிறுத்தைகள் என்பதற்கு இதை விட என்ன சான்று வேண்டும் அந்த நாம் தான் நேற்று போராட்டத்தை நடத்தி இருக்கிறோம் அரசை வலியுறுத்தி இடதுசாரிகளோடு சேர்ந்து சிறப்பு சட்டத்தை நேற்று இயற்றியிருக்கிறோம் நேற்று காலையில் அந்த சம்பவம் எத்தனை எத்தனை நிகழ்வு அதிகாரத்தில் போய் இன்னும் நாம் முழுதாக அமரவில்லை அதிகாரத்தில் இருப்பவர்களோடு அணியில் இருக்கிறோம் அணியில் இருக்கும்போதே நம்மால் நாம் நினைக்கிற சட்டத்தை கொண்டு வர முடிகிறது களத்தில் நின்று இந்த நாட்டினுடைய திசைவழிப்போக்கை தீர்மானிக்க முடிகிறது அந்த அளவுக்கு இன்றைக்கு நாம் கவனிக்கப்பட்டிருக்கிறோம் எழுச்சி அடைந்திருக்கிறோம் இந்த பிரச்சனையை பொறுத்தளவில் தலைவர் சொன்னதைப் போல ஏற்கனவே இரண்டே வரிகளில் தெளிவுபடுத்தினார் நான் யாருக்கு வாக்கு போடுகிறேன் என்பது இன்னொருவருக்கு தெரியக்கூடாது ஆனால் நான் யாருக்கு வாக்கு போட்டேன் என்பது எனக்கு தெரிய வேண்டும் இந்த பிரச்சனையை இவ்வளவு அழகாக இவ்வளவு தெளிவாக யாராலும் விளக்க முடியாது ஐயராதர் அவர்கள் சொன்னார் எவ்வளவு அழகான துண்டறிக்கை போடுகிற ஒவ்வொரு துண்டறிக்கையும் போராடுகிறோம் எந்த கோரிக்கை வைத்து போராடுகிறோம் என்பதை எந்த மக்களுக்காக போராடுகிறோமோ அந்த மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் எனவே அதற்கு ஏற்ற வகையில் மக்களுக்கு புரிகிற வகையில் அதனுடைய நோக்கத்தை வலியுறுத்தி தலைவர் அவர்கள் வடிவமைக்கிற ஒவ்வொரு துண்டறிக்கையிலும் பின்பக்கத்தில் அந்த நோக்கம் இடம்பெற்றிருக்கும் அப்படித்தான் இதிலும் இடம்பெற்றிருக்கிறது ஏன்னா இது மக்களுக்கு புரியாம போயிடும் வாக்கு சீட்டுங்கிறாங்க வாக்கு இயந்திரம் மோசடிங்கிறாங்க மோசடின்னு சொல்லிக்கிட்டே திரும்ப ஏன் இவங்களும் எலெக்ஷன்ல நிற்கிறாங்க இவங்களும் ஜெயிக்கிறாங்க என்று ஒரு குழப்பம் ஏற்படும் மக்கள்கிட்ட ஒன்று இவர்கள் எதிர்ப்பதாக இருந்தால் முழுமையாக எதிர்க்க வேண்டும் அல்லது தேர்தலில் பங்கேற்காமல் இவர்களும் புறக்கணிக்க வேண்டும் ஆனால் இவர்களும் பங்கேற்கிறார்கள் சொல்கிறார்கள் என்கிற ஒரு ஐயம் மக்களுக்கு ஏற்படும் என்னவென்றால் நாம் தெளிவுபடுத்த சொல்லுகிறோம் மக்கள் நம்பி இருப்பது மக்களுக்கு கிடைத்திருக்கிற கடைசி வாய்ப்பு என்பது ஓட்டு போடுகிற ஒரு வாய்ப்பு தான் வேறு எந்த அதிகாரமும் மக்களிடம் கிடையாது மக்கள் கையில் இருக்கிற அந்த ஒற்றை அதிகாரத்தையும் பிடுங்குகிற ஒரு வேலை இந்த வாக்குமுறை

அந்த தேர்வையை ரத்து செய்துவிட்டு இந்தியா கூட்டணியின் சார்பில் மேயர் வரக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு நிலைமை உருவாகி இருக்கிறது அப்ப நாம வைக்கக்கூடிய சந்தேகத்திற்கு இன்னொரு பக்கம் விடை கிடைக்குது ஆமா அந்த சந்தேகம் நியாயமானதுதான் சரியானதுதான் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நடப்புகள் இருக்கு வெறும் சந்தேகமா அது நின்றுடல நாம் என்ன சந்தேகப்படுகிறோமோ அதற்கு ஏற்ற வகையில நடக்குது நடப்புகள் நடக்குது பிஜேபி அப்படி செய்யுது அப்ப பிஜேபி இப்படித்தான் செய்யும் என்று நாம் சந்தேகப்படுகிறோம் பிஜேபிக்கு வேற ஒன்றும் சொல்வதற்கு ஒன்றும் இல்லை ராமர் கோயில் என்று சொல்லுகிறார்கள் அதை தாண்டி கூட சொல்வதற்கு அவர்களிடம் ஏதும் இல்லை மக்களுக்கு எந்த திட்டத்தை அவர்கள் தரவில்லை எனவே தேர்தலை சந்திப்பதற்கு அவர்களிடம் எந்த திட்டமும் இல்லை மக்களுக்காக நாங்கள் இதையெல்லாம் செய்திருக்கிறோம் என்று சொல்வதற்கு எந்த பட்டியலும் இல்லை எனவே முறைகேடு செய்து மட்டும்தான் மீண்டும் அதிகாரத்தை கைப்பற்ற முடியும் என்பதனால் தான் தேர்தல் ஆணையர் நியமனத்தில் இப்படிப்பட்ட ஒரு குறுக்கு வழியை பின்பற்றி கொண்டு தேர்தல் ஆணையரை நியமித்துட்டு அதுக்கப்புறம் நானும் ஒரு சீட்டு ஜெயிப்போம்னு சொல்லிட்டு வராங்க நானூறு சீட் எப்படி ஜெயிப்பார்கள் இந்தியாவில் எங்கேயுமே அவர்களுக்கான கூட்டணி இல்லை இப்போது அவர்கள் இந்தியா கூட்டணியை கேள்வி பேசிக் கொண்டிருந்தார்கள் இன்றைக்கு கெஜ்ரிவால் அவர்களும் காங்கிரசும் அகிலேஷும் காங்கிரசும் சேர்ந்து நான்கைந்து மாத மாநிலங்களில் கூட்டணியை உறுதிப்படுத்தி விட்டார்கள் எனவே வடக்கிலும் கூட இன்றைக்கு பின்னடைவு தெற்கிலும் பின்னடைவு எங்கதான் ஜெயிக்கும் பிஜேபி ஆனா நானூறு சீட்டு ஜெயிக்கும் சொல்றாங்க எதை வச்சு சொல்றாங்க எந்த நம்பிக்கையில சொல்றாங்க எனவேதான் இந்த பிரச்சனை மிக முக்கியமானது அவர்கள் நம்பி இருப்பது இந்த தேர்வு முறையை தேர்தல் முறையை அவர்கள் நம்பியிருப்பது தேர்தல் ஆணையத்தை எனவே அதற்கு நாம் அனுமதிக்க கூடாது என்பதனால் தான் தலைவர் அவர்கள் எடுத்திருக்கிறார் விடுதலை சிறுத்தைகள் முன்னெடுத்த எந்த போராட்டமும் அது வீணாய் போனதில்லை எல்லா போராட்டமும் அது பின்னாளில் வெகுமக்கள் போராட்டமாக வெடித்திருக்கிறது தலைவர் முதலில் சொல்லும் போது அதை யாரும் கேட்டிருக்க மாட்டார்கள் ஐந்தாண்டுகள் கழித்து பத்தாண்டுகள் கழித்து அது தேசத்தின் குரலாக ஒழித்திருக்கிறது பார்க்கிறோம் அந்த அடிப்படையில் இன்றைக்கு தலைவர் எடுத்திருக்கிற இந்த போராட்டம் தேசிய அளவில் எதிரொலிக்க போகிறது இது பிஜேபிக்கு முடிவு போகிறது உண்மையான நேர்மையான தேர்தலை நோக்கி இந்த நாட்டை நகர்த்த போகிறது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி வருகிறேன் நன்றி வணக்கம்